அந்த போருக்கு அழைத்து செல்லக்கூடிய இடத்திலே அந்த அர்ஜுனன் என்ற அந்த கேரக்டர் மனம் கேட்கிறது, ஒரு அகங்காரத்தோட மமதையோட தான் ஒரு பெரிய வீரன் என்று. இது போல அந்த போர்க்களத்தினுடைய காட்சியை, எதிராளிகள் நிற்கும் கோலத்தை நான் அப்படியே பார்க்க வேண்டும், அவர்களுடைய வரிசையை. அப்ப போய் நின்ன பிறகு சற்று தடுமாற்றம் ஏற்படுகிறது அர்ஜுனருக்கு என்று வரும். இங்கே மனம் தடுமாறுகிறது. எங்கே தடுமாறுகிறது என்று பார்த்தால் அது தன் உறவினர்கள் எல்லாம் பார்த்த பிறகு பாசம் வந்து விடுகிறது. உடனே ஒரு தடுமாற்றம் அங்கே வந்து விடுகிறது. இதை ஒரு காவியமாக காப்பியமாக பார்ப்பதை விடுத்து இந்த அறிவும் மனமும் சம்பாசனை செய்து கொள்வது போல அந்த அந்த உரையாடல் இருக்கும். இறைவா, நீ கண்ணா, நீ இறைவன் இல்லையா, நீ வந்து இவர்களெல்லாம் கொலை செய்ய சொல்கிறாயே என்று கேட்பது போல ஒரு வரி வரும். நீ பாசாங்கு செய்யற, பசப்பு பண்ற, இதுக்கு முன்னாடி நீ கொலையே செய்தது இல்லையா, ஏதோ புதுசா கொலை செய்ய வந்தது போல என்கிட்ட கேள்வி கேட்கிறியே, நடிக்கிறியே என்று அந்த மனதை நோக்கி, அந்த அர்ஜுனனை நோக்கி கண்ணன் சொல்வது போல காட்சி அமையும். இப்படித்தான் மனம் நம்முடைய ஒரு நேரத்திலே ஒரு வகையான ஒரு முடிவை எடுக்கிறது. பிற்பாடு மனதிலே களங்கம் ஏற்படுகிறது. இந்த களங்கத்திலே பற்றுதல் ஒன்று, ஒன்று பொருள் பற்று, ஒன்று அதிகாரப்பற்று, இன்னொன்று புகழ் செல்வாக்கு, பின்பு மயக்க நிலை. இந்த மயக்கத்தின் காரணமாக தான் எடுத்த முடிவையே மறுபரிசீலனை செய்கிறது. பிறர் மீது அது போய் அவருடைய ஆலோசனையோ அல்லது அவர் சரியில்லை என்று சொல்கிறது. ஆனால் மனமோ பெரிய அளப்பரிய ஆற்றலை உடையது. மகரிஷி மனதை பற்றி குறிப்பிடுகிறார். மனம் எண்ணத்தோட ஒரு விரிந்த நிலையில இயங்கிக் கொண்டிருப்பது. எண்ணம் வலிமையாக இருக்கும் பொழுது அது மனமாக இருந்து செயல்பாட்டுக்கு வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய அந்த மனம் புலன்கள் வழியாக பெரும்பாலும் இயங்கி விலங்குகளைப் போல வாழ்க்கை அமைந்து விடுகிறது. ஆகவே மனதிற்கு மயக்கம் ஏற்படுகிறது. அது மனமயக்கம் என்று சொல்கிறோம், ஆனால் அது அறிவு மயங்கி விடுகிறது. ஏனால் அறிவின் அலைதான் மனம் என்று பார்க்கின்றோம். அப்ப அறிவு விழிப்பு நிலையை அடைய வேண்டும். அப்படி என்றால் மனம் நிற்க வேண்டும். அதுதான் இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது. எங்கே நிற்பது என்பதுதான் இங்கே கேள்வி. மனம் ஒரு இடத்திலே நிற்க வேண்டும். ரிஷி அவர்கள் அதை எங்கே நிற்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். நின்றிடு அகண்டாகார நிலையினில் வென்றிடுவாய் புலன் ஐந்தையும் வெற்றியே என்று குறிப்பிடுகிறார். சரி, உடனே போய் நிறுத்திவிட முடியுமா அங்கே மனதை என்று கேட்டால் முடியாதே. ஏற்கனவே ஐந்து புலன்கள் வழியாக இந்த புற உலக வாழ்க்கையிலே அது இயங்கிக் கொண்டே இருக்கிறதே. புற உலகத்தை துறக்க முடியுமா என்று கேட்டால் துறத்தல் அல்ல.
அப்ப புறத்திலே தனக்கு இருக்கக்கூடிய இந்த வாழ்வியல் அமைந்திருக்கக்கூடிய பொருட்களை அனுபோகம் செய்வதில், பொருட்களை கொண்டு வாழ்க்கை நடத்துவதில் அளவோட முறையோட வாழும் பழக்கம் மனதிற்கு கொடுக்க வேண்டும். மனம் என்பது மனிதனுடைய ஆகச்சிறந்த ஒரு சிறப்பு இயக்கம். ஓர் அறிவிலிருந்து ஒன்னொன்றா மலர்ச்சி பெற்று வந்த மனிதன் ஆறாவதாக மனம் முழுமை பெறுகிறது. இந்த வார்த்தையை நான் குறிப்பிடுவதற்கு காரணம், மனம் ஏதோ மனிதனிடம் வந்ததல்ல. மனம் என்பது உயிர் என்றால் 8 அங்கங்களை கொண்டிருக்க வேண்டும், அவற்றிலே மனமும் ஒன்று. ஆகவே மனம் என்பது ஆரம்பத்திலிருந்தே இருக்கதான் செய்கிறது. ஆனால் அது டார்மெண்ட் என்று சொல்லக்கூடிய உறங்கிக் கொண்டிருக்கும் நிலையிலையும் முழுமை பெறாத நிலையிலேயும் இருக்கு. அப்படி இருந்த ஒண்ணு மனிதனிடம் வரும் பொழுது முழுமை பெற்று, அப்ப மனிதனிடம் முழுமை பெற்றுவிட்ட இந்த மனதிற்கு புலன்களை கடந்து இந்த உலகத்தை அல்லது பிரபஞ்சத்தை காணும் தன்மை உண்டு. இந்த பிரபஞ்ச அளவுக்கு விரிந்து செல்வதற்கும் பிரபஞ்சத்துக்கெல்லாம் அடிப்படை காரணியாக இருக்கக்கூடிய ஒரு நுண்ணிய இயக்க பொருளாக இருக்கக்கூடிய அந்த அணு அல்லது விண் அல்லது உயிர் என்று சொல்லக்கூடிய அவற்றை காண்பதற்கும் உரிய அளப்பரிய ஆற்றல் மனதிடம் இருக்கிறது. ஆனால் மனம் எதன் வழியாக சென்று கொண்டிருக்கிறது என்று பார்த்தால் புலன்கள் வழியாகவே சென்று கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம், பிரம்மத்திலிருந்து நேரடியாக மனிதன் வந்துவிடவில்லை, மனமும் அப்படி வரவில்லை. பிரம்மமும் ஆதி நிலை, அது பிரம்ம நிலை, அது வற்றாத இருப்பாக பேராற்றலை கொண்டதாக பேரறிவையை தன்னகத்தை வைத்துக் கொண்டு எல்லா இயக்கங்களையும் முடித்து வைக்கக்கூடிய காலத்தையும் அழகாக கொண்டிருக்கக்கூடிய 4 வளங்களையும், மேலும் அது தன்மாற்றம், இயல்பூக்கம், கூர்தலறம் அப்படிங்கிற 3 திறன்களையும் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆதி நிலை, அது இன்னதென்று தன்னை காட்டிக்கொள்ளாத ஒரு நிலையிலே இருப்பது. அங்கே இருந்துதான் இயக்கம் புறப்படுகிறது. எது இருப்பாக இருந்ததோ அதுவே தான் இயங்க தொடங்கும். அப்படி இயங்க தொடங்கிய நாள் முதற்கொண்டு தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இந்த இயக்கத்தின் கூட்டு இயக்கம் தான் தோற்ற பொருட்கள். அது பக்குவமா கூடி தந்ததுக்கு போல சில பல தோற்றங்கள் உருவாகி இருக்கும். அதுதான் அணுவுல முதற்கொண்டு பஞ்சபூதங்கள் வரை. இந்த பஞ்சபூதங்களும் ஒரு நேர்த்தியா கூடிய ஒரு கூட்டமைப்பு தான் உயிரின கூட்டு. அப்படி வந்து அந்த உயிரின கூட்டத்திலே காந்தம் என்ற ஒன்றை நாம் இதிலே பார்க்கிறோம். எல்லா பொருளுக்குள்ளும் காந்தம் இருக்கிறது. எல்லா பொருளிலிருந்தும் விரிவலை வருகிறது. அது வெளியே இருக்கக்கூடிய நிலையோடு மோதுகிறது. இந்த அலையின் நிலையும் மோதியதால் ஏற்பட்ட ஒரு தன்மாற்றம் காந்தம் எனப்படுகிறது. இந்த காந்தம் மேலும் அந்த அணுக்கூட்டுக்குள்ளார நாலாபுறமும் சூழ்ந்தழுத்தப்படும் பொழுது மையத்திலே ஈர்ப்பாகவும் வெளியிலே விளக்கும் ஆற்றலாகவும் இரட்டை ஆற்றலாக மாறி, அப்படி விளக்கும் ஆற்றலாக வரும் பொழுது தன் மையத்திலிருந்து வெளியேறும் பொழுது அந்த கூட்டு பொருளின் உள்ளார்ந்த தன்மைகளை அந்த காந்தத்திலே தன்மைகளாக வெளிப்படுத்துகிறது. இப்படித்தான் அந்த ஜடப்பொருளிலே அல்லது அணுக்கள் கூட்டு பொருட்களிலே தோற்ற பொருட்களிலே இருக்கிறது. இது இவையெல்லாம் உணரத்தக்க அளவிலே தான் உயிரினம் வருகிறது.
ஒரு புலனை கொண்டு இந்த ஒன்றை உணர்ந்தது. இந்த காந்தத்தோடு இந்த பஞ்சபௌதிகங்களும் இணக்கமாக கூடிய அந்த கூட்டு இயக்கத்துக்குள்ளார மையத்திலே ஒரு காந்த திணிவு பெற்று அந்த காந்த ஜீவகாந்தம் என்று குறிப்பிடுகின்றோம். ஜீவனுக்குள்ளே இருப்பதால் புறத்தே இருக்கக்கூடிய வான்காந்தம் அந்த ஜீவகாந்தத்தோடு போய் மோதி அதனால் மையத்தில் இருக்கக்கூடிய காந்தம் எழுச்சி பெற்று அது அந்த கூட்டு பொருளிலிருந்து புலன்களை அமைத்துக் கொண்டு புலன்கள் வழியாக வெளியேறிய காந்தம் புறத்தே இருக்கக்கூடிய காந்தத்தோடு மோதி அதன் வழியாக அந்த காந்தத்தின் தன்மைகளை உணர்ந்து அது அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம், இப்படித்தான் முடிவிலே அது இறைநிலையாகி விடுகிறது. இது ஐந்தறிவு வரைக்கும் இவ்வாறு நடந்து கொண்டிருக்கு. மனிதனிடம் ஆறாவதாக மனம் என்ற ஒன்று வந்து விட்டதால் இந்த புலன்கள் அனுபவம் செய்து கொண்டிருக்கக்கூடியதை எல்லாம் தனக்குள்ளே பதிவாக வைத்துக் கொண்டு சும்மா இருக்கும் பொழுது மீண்டும் இந்த மனம் என்ற ஒன்று எண்ணமாக இந்த பதிவுகளை வெளியேற்றி கொண்டு மனமாக எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அப்படி இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மனதை முதலில் நிறுத்தி பழக வேண்டும். அது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. அப்படி முதலிலே மனதை, இந்த மனதையினுடைய முழு திறனையும் நாம் அறிய வேண்டும் என்றால் முதலிலே மனதை நிறுத்த வேண்டும். முதலில் ஓடிக்கொண்டிருக்கிறது அல்லவா புலன்கள் வழியாக, அப்படி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மனதை புலன்களிலிருந்து நிறுத்த வேண்டும். அதுதான் முதலிலே எங்கே இருந்து நிறுத்துவது என்பதுதான். அப்ப புலன்கள் வழியாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மனதிற்கு ஒரு தடையை ஏற்படுத்த வேண்டும். திடீரென்று தடையை ஏற்படுத்தி விட்டால், ஒரு நீரின் வழியாக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் நீரின் வழியே ஒரு தடையை ஏற்படுத்தினால் நீர் எப்படி அந்த இடத்திலே அதன் வேகத்திற்கு தகுந்தாற் போல உயரத்திற்கு குதிக்குமோ அதுபோல இந்த மனமும் அப்படித்தான் செய்யும், அடங்காது. மகரிஷி அவர்கள் அதை குறிப்பிடுகிறார்கள், மனதை அடக்க நினைத்தால் அது அடங்காது என்று. ஆகவே அறிய வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள். அப்ப கவனிக்க வேண்டும், அறிய வேண்டும் என்பது கவனிக்க வேண்டும். இப்ப முதலிலே நிற்க வேண்டும், பிறகு கவனிக்க வேண்டும் என்றால் நிற்பதற்கே கவனித்தால் தானே நிற்க முடியும். நிற்க வைப்பது என்பதே கடினமாக இருக்கிறதே. அப்படி என்றால் என்ன செய்வது என்றுதான் இங்கே. அப்ப மனதை நிறுத்தே பிறகு கவனிக்க வேண்டும் என்று சொன்னால் மனதை நிறுத்துவதற்கே கவனித்தல் அவசியமாக இருக்கு. மனம் ஏதாவது ஒன்றை கவனிக்க வேண்டும். அப்படி என்றால் இங்கே நில் என்பது தேவைப்படுகிறது. ஆனால் அதை நிறுத்துவதற்கு கவனித்தல் என்பது அவசியமாக. மகரிஷி அவர்கள் அதை இந்த கவனித்தலுக்கு எதை உட்படுத்துகிறார் என்றால் மனதை உயிரின் மேல் கவனம் செலுத்த பயன்படுத்துகிறார். அதான் குண்டலினி யோகம். அது மிக கடினமான முறையாக இருந்தது, எல்லோராலையும் இயலவில்லை. மூலாதாரத்திலே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த குண்டலினி சக்தியின் மீது மனதை செலுத்தி படிப்படியாக மூச்சு பயிற்சியின் வழியாகவோ அல்லது சில பல யுக்தியின் வழியாகவோ அல்லது மந்திரத்தின் வழியாகவோ ஒளிக்குறிப்பின் வழியாகவோ மேலேற்றி அதை மேலும் மேலும் ஒவ்வொரு மையங்களாக மாற்றி அமைத்து புருவ மத்தியிலே வைத்து கவனிக்க சொல்லும் பொழுது அங்கே மனம் நிற்க தொடங்குகிறது. அப்ப மனதை நிறுத்த வேண்டும். முதலிலே எங்கே நிறுத்துவது? மனதின் அளப்பரிய ஆற்றலை நாம் புரிந்து கொள்வதற்கு மனதை நிறுத்தி பழக வேண்டும். எதிலிருந்து நிறுத்துவது? விடுபட வைப்பது. புலன்களிலிருந்து விடுபட வைக்க வேண்டும். அப்படி புலன்களிலிருந்து விடுபட வைப்பதற்கு அதற்கு மாற்று ஒரு வழி தேவைப்படுகிறது. அப்படி உருவாக்கி கொடுத்த ஆசான் அவர்கள் நமக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்த ஒரு வழிமுறைதான் இந்த ஆகினை என்று அல்லது எளிய முறை குண்டலினி யோகம். இது மிக கடினம், நம்ம சற்று சிந்திக்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இதற்காக தான் இந்த எளிய முறை குண்டலினி யோகம் என்று சொன்னோம். மனதை நேரடியாக ஒரு உயிரிலே நிறுத்த முடியும் என்றால் முடியாது. ஏனென்றால் அது களங்கங்கள் அங்கே இருக்கிறது. பாசி படர்ந்தது போல, நீரின் மேலே ஒரு பாசி படர்ந்திருப்பது போல அந்த பாசியை எடுத்து விட்டு நீரை காண வேண்டும். பாசி வேற, அப்படி ஒதுக்கி பார்த்த பிறகுதான் உள்ளே இருக்கக்கூடிய அந்த நீரின் பார்க்க வேண்டும். ஆனால் பாசியோ அதன் மீது இருக்கக்கூடிய வண்ணங்கள், நிறங்கள், அதனுடைய வாசனை இவற்றால் தன்னை கவர்ந்து விடுகிறது. ஆகவே பாசியின் மீதே மயக்கம் கொண்டு விடுகிறோம். அந்த பாசியின் தன்மையை பார்க்கின்றோம், அதனுடைய மனத்தை பார்க்கின்றோம். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய நீரை காணாமலே வந்து விடுகின்றோம். ஆனால் அங்கே நீரை காணும் பொழுதுதான் இந்த மனதினுடைய ஆகப்பெரும் அந்த ஆற்றல் நமக்கு தெரிபட ஆரம்பிக்கிறது. ஆக மனிதன் துன்பமில்லாமல் வாழ்வதற்கான ஏற்ற ஒரு சிறப்புமிக்க நிலையில்தான் மனிதனுடைய பிறப்பு இருக்கிறது. மனிதனுடைய அந்த உருவ அமைப்பும் அப்படித்தான் இருக்கிறது. மனிதனுக்கு அமைக்கப்பட்ட அந்த சிந்தனை சக்தியும் அப்படித்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மனிதன் இதை உணராமல் இருப்பதுதான் துன்பத்திற்கான காரணமாக இருக்கு. அப்படி உணராமல் இருப்பதால் தான் இந்த உலகம் அமைதி இல்லாமல் ஒருவரை ஒருவர் அழித்து ஒழித்து ஒருவருக்கு ஒருவராகவோ அல்லது குழுக்களாகவோ மனம், மொழி, இனம், தேசம் என்று பல்வேறு பிரிவினைகளை நாம் பார்க்கின்றோம். இவையெல்லாம் ஒளிந்து பேதம் இல்லாமல் ஒருவருக்கு ஒருவர் நட்போடு உலகம் முழுக்க எங்கும் எவரும் சென்று அந்த வளங்களை எல்லாம் பயன்படுத்தி அமைதியோடும் ஆனந்தத்தோடும் வாழ்வதற்கான ஏற்ற ஒரு சிறப்புமிக்க ஒரு உரு தோற்றம் தான் மனித உரு தோற்றம். அவற்றில் இருக்கக்கூடிய அளப்பரிய ஒரு சக்தி தான் மனோசக்தி. இந்த மனோசக்தியை தெரிந்து கொள்ளாமலும் அதனுடைய முழுமைத்தன்மையை பயன்படுத்திக் கொள்ளாமலும் தான் இன்னமும் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த பயிற்சி பெற்றும் கூட எனக்கு துன்பம் இருக்கிறதே என்று கேட்டால் இன்னும் நாம் சற்று ஆழ்ந்து அந்த மனதை பழக்கத்தான் வேண்டும். மகரிஷி அவர்கள் வெற்றி அடைந்திருக்கிறாரே, வெற்றி அடைந்த ஒருவரை நாம் இதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். மகரிஷி அவர்கள் தாயுமானவருடைய ஒரு கவியை பார்த்துதான் இந்த நிலையை தொடுகிறார்கள். ஒரு மிக முக்கியமானது இந்த கவி. இந்த கருத்தை நான் முதலிலே பார்த்தது vethathiri maharishi யின் அமுத மொழிகள் என்கிற தலைப்பிலே திருமிகு மதிப்புமிகு பேராசிரியர் MK Damodaran ஐயா அவர்கள் எழுதியிருப்பார்கள். அதில் வந்து கந்தக மகரிஷியை வசமாய் நடத்தலாம், கரடி வேம்புலி வாயையும் கட்டலாம், ஒரு சிங்கம் முதுகின் மேல் கொள்ளலாம், கட்செவி எடுத்து ஆட்டலாம், வெந்தழலின் ரதம் வைத்து 5 லோகத்தையும் வேதித்து விட்டுணலாம், வேறொருவர் காணாமல் உலகத்துலாவலாம், விண்ணவரை ஏவல் கொள்ளலாம், சந்ததமும் இளமையோடு இருக்கலாம், மற்றொரு சரீரத்தினில் புகழாம், ஜலம் மேல் நடக்கலாம், தணல் மேல் இருக்கலாம், என் நிகரில் சித்தி பெறலாம், சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறம் அரிது, சத்தாகி என் சித்தமிசை குடிகொண்ட அறிவான தெய்வமே தேஜோமே ஆனந்தமே அப்படின்னு தாயுமானவருடைய இந்த பாடல் மகரிஷிக்குள்ளார ஒரு ஒரு தூண்டலை ஏற்படுத்துகிறது. அதாவது மதம் பிடிச்ச யானையை அடக்கலாம், கரடி போன்ற கொடிய புலியின் வாயை கூட நம்ம கட்டலாம், சிங்கத்தின் மேல அமர்ந்து சவாரி செஞ்சிடலாம், பாம்பை எடுத்து ஆட்டலாம், இன்னது போன்ற யாருடைய கண்ணுகளுக்கும் படாமல் தன்னை மறைத்து கொண்டு இந்த உலகத்திலே கூட உலாவ முடியும், நான் பறக்கலாம், நீரின் மேல் நடக்கலாம் என்று இப்படி இதெல்லாம் கூட செஞ்சிடலாம். ஆனா அந்த சிந்தையை அடக்கி சும்மா இருக்கிறது, அங்கே நிற்பது, சும்மா இருத்தல் என்பது இப்படி இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மனதை ஒன்றுமில்லாமல் அப்படியே நிறுத்தி விடுவது என்பது அது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை என்று மகரிஷி அவர்கள் அதை படிக்கிறார்கள். இதுதான் மகரிஷியை வந்து தூண்டி இருக்கிறது என்று அவர் எழுதுகிறார்கள். இப்படி அவ்வளவு அரிதான விஷயமா அது?
அப்படி அறிவதற்கு அடைவதற்கு அரிதான விஷயம் எதுவோ அதை நான் அடைய வேண்டும் என்று மகரிஷி லட்சியத்தோடு பயிற்சி செய்கிறார்கள். மகரிஷி அவர்கள் பயிற்சி செய்த காலத்திலே இது எப்படி முடியாது என்று குறிப்பிடுகிறார்கள். முடியாது என்ற ஒன்றை நாம் முடிக்க வேண்டுமே என்று தொடர் பயிற்சியின் வழியாக அவர் ஒரு காலகட்டத்திலே அந்த நிலையை அடைந்து விடுகிறார்கள். அப்படி அடைந்து விட்ட பிறகு அவர்களுக்குள்ளே ஏக ஆனந்தம் ஏற்படுகிறது. எப்படி இப்படி நமக்கு உருவானதுன்னு பாக்குறாரு. மனம் சும்மா இருந்துருச்சு, அங்கே நின்று விட்டது. அப்படி மனம் நின்ற பிறகு அது எங்கே நின்றது என்று பார்த்தால் நின்ற நிலையிலே இருப்பது எது என்று பார்க்கும்போது இறைநிலையே தான் நிலையாக இருக்கிறது. அப்ப மனம் நிலைத்து விட்ட பிறகு இறைநிலையில் நின்று விடுகிறது. அப்ப மனம் இறைத்தன்மையை அங்கே அடைகிறது. இறைத்தன்மையை அடைந்த பிறகு இறைவனின் தன்மையாக ஆன்மா தன்னுடைய அந்த முடிவான இடமாக இருக்கக்கூடிய அந்தம் என்று குறிப்பிடும். ஆக ஆனந்தம் ஆன்மாவுக்கு கிடைக்கப்பட்ட அந்தமான நிலையிலே அது ஆனந்த நிலையை அடைகிறது என்று குறிப்பிடுகிறார்கள். அப்படி ஒரு முடிவான இடத்தில் மனம் நின்று விட்ட பிறகு அங்கே வரும் பொழுது எல்லா ஆனந்தத்துக்கான வழிமுறைகளையும் இந்த இறைநிலையின் இருப்பு இயக்கம் அத்தனையும் வெளிப்படுத்தி விட்ட பிறகு அங்கே துன்பத்திற்கு வழியே இல்லையே, இங்கே துன்பம் ஏன் ஏற்படுகிறது என்று நமக்கு குழப்பத்திற்கு வழியே இல்லையே என்று மகரிஷி பார்க்கிறார்கள். உடனே அவர்கள் குருவுக்கு நன்றி சொல்ல வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில தான் சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே அப்படிங்கிற இந்த குரு வணக்க பாடலை மகரிஷி எழுதுகிறார். சோ இந்த அப்படி மனம் சும்மா இருப்பது என்பது அரிது என்று தாயுமானவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படி அரிது என்று சொன்ன ஒன்றை சேலஞ்ச் என்று குறிப்பிடுகின்றோம். அதாவது ஒரு இப்படி முடியாதா என்று அவர் முடியாத என்று ஒன்று இருக்கிறதா என்று மகரிஷி அவர்கள் அதை தொடர் பயிற்சியின் வழியாக நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் குருவுக்கு வணக்கத்தையும் செலுத்தியிருக்கிறார்கள். அந்த பயனை எல்லோரும் அடைய வேண்டும் என்பதற்காக எப்போதுமே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மனதை, மனம் என்பது ஒரு அலை, அது ஜீவகாந்தம், உயிரினுடைய ஒரு ஆற்றல் நிலை. அப்படி வருகக்கூடிய ஜீவகாந்தம் எல்லா புலன்கள் வழியாக வெளியேறி ஐந்து தன்மைகளை உணர்ந்தது என்று குறிப்பிட்டோம். ஆறாவதாக மனமாக அது எப்பொழுதும் அலை வடிவிலே இயங்கிக் கொண்டே இருக்கும். அப்படி இயக்கத்தை நிறுத்த முடியாது சாதாரணமாக. அப்படி என்றால் மகரிஷி வந்து அதை இயக்கத்தை நிறுத்த முடியாது, அது எது கூடையாவது படர அனுமதிக்க வேண்டும். அதுதான் படர்க்கை நிலையிலே அதை அனுமதித்து அதன் தன்மையை அதற்கு கொடுத்து விட்டோம் என்றால் மனம் அந்த தன்மையை அடையும். அப்படி அடைவதற்காக மாற்றி பழக்கி கொடுத்த ஒன்றுதான் உயிரின் மேல் நிலைத்து நிற்கக்கூடிய குண்டலினி யோகம். அப்படி உயிரின் மேல் நிலைப்பதற்கு கூட உயிரோட மையமா இருக்கக்கூடிய மூலாதாரத்திலே போய் நிலைத்து விட முடியுமா என்று கேட்டால் முடியாது. மனமோ மூளையிலே உற்பத்தி ஆகிறது, உயிரோ சக்தியோ மூலாதாரத்திலே அது அடங்கி கிடக்கிறது. அப்படி அடங்கி கிடக்கக்கூடிய உறங்கி கிடக்கக்கூடிய அந்த உயிர் சக்தியை தன்னுடைய தவ சக்தியின் மூலமாக தட்டி தொட்டு எழுப்பி மேலே எடுத்துக்கொண்டு வந்து தண்டுவடத்தின் வழியாக உருவ மத்தியிலே மூளையின் அடிப்பக்கத்திலே மனம் உற்பத்தி தளத்திலே வரும் பொழுது மனதிடம் சென்று உயிரை காட்டுகின்றோம். அதுதான் மகரிஷி அவர்கள் வடிவமைத்து கொடுத்திருக்கக்கூடிய இது. அப்படி அங்கே உயிரின் மீது மனதை நிறுத்தி உயிரை கவனிக்க செய்கின்றோம். அப்ப இங்கே நில் என்பது உயிரின் மேல் நில் முதலிலே.
வேறு திடீரென்று முழுமையாக நிறுத்திவிட முடியுமா என்று கேட்டால் அது நின்று விட முடியாது. ஏனென்றால் மனம் எப்போதுமே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்று, அது அலை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அது ஒரு சாதாரண விஷயமும் அல்ல. ஆனால் சாதாரண விஷயம் அல்ல என்று சொன்னதை சாதித்து காட்டிய மகரிஷி அவர்கள் அதை எல்லோருக்கும் புரியும் வகையிலே முதலிலே நில் என்று அதை குறிப்பிடுகிறார். மனதை எங்கே நிறுத்த வேண்டும் என்றால், எப்பொழுதும் மனதை நாம் நெற்றியிலே உச்சியிலே, மகரிஷி அவர்கள் அடிக்கடி குறிப்பிடுவது நெற்றியிலே உச்சியிலே ஞாபகமாய் இரு என்று அர்த்தம். அப்படி என்றால் மனதை புலன்கள் வழியாக பொருட்கள் மீதோ அல்லது வேறு எந்த உலக அனுபவங்களின் மீதோ இல்லாமல், மேலும் ஏற்கனவே அனுபவம் செய்த பழைய பதிவுகளை எடுத்துக்கொண்டு கற்பனையால் உலாவாமல், எதிர்காலத்தை பற்றிய ஒரு புலங்காகிதத்திலேயோ அல்லது அச்சத்திலோ அது நடக்காமல், தற்கால நிகழ்விலே, அதாவது இங்கே எங்கே நிற்க வேண்டும் என்றால் நிகழ்காலத்திலே நிற்பது என்றுதான் இதற்கு பெயர். ஏனென்றால் உயிர் தற்போது இயங்கிக் கொண்டிருக்கிறது, தற்போது உயிர் இருக்கிறது. இப்ப உயிரின் மேல் நிலைத்து நிற்கும் பொழுது மனம் இயல்பு நிகழ்காலத்திற்கு வந்து விடுகிறது. The being in present என்பது என்று இதற்கு பெயர். அதாவது நிகழ்காலத்தில் மனதை நிறுத்த வேண்டும். அப்படி இங்கே நில் என்பது இது எல்லா கட்டளையும் மனதிற்கு சொல்லப்பட்டது. நில், கவனி, செல் என்ற அந்த மூன்று கட்டளையும் மனதிற்கு சொல்லப்படுகிறது. அவற்றிலே நில் என்பது என்ன கட்டளை என்றால், இந்த புருவ மத்தியிலே உயிரின் மேல் நில் என்று பெயர். அப்படி உயிரின் மேல் நின்ற பிறகு அதை கவனிக்க சொல்கின்றோம். அப்படி உயிரை கவனிக்க தொடங்குகிறது. அப்படி கவனிக்க தொடங்கக்கூடிய இடத்திலே மனம் இயல்பாக தன்னுடைய முந்தைய அலைச்சுழல் விரைவிலிருந்து குறைந்து புதிய அலைச்சுழல் விரைவுக்கு சற்று மாறி வருகிறது. அதைத்தான் ஆல்பா அலைச்சுழல் வேகம் என்று நாம் குறிப்பிடுகின்றோம். அப்படி அதனுடைய அலைச்சுழல் விரைவு குறைந்து வரும் பொழுது, அந்த குறைவான நிலைக்கு வரும் பொழுது, ஏற்கனவே நமக்கு ஒரு புதிய ஒரு பழக்கம் இருக்கிறது, அது உறங்கிக் கொண்டிருக்கும் பழக்கம். ஆகவே அது உறக்கத்திற்கு செல்ல முற்படும். ஆனால் தொடர்ந்து அதை கவனித்துக் கொண்டிருக்கும் பொழுது உறக்கத்தை கடந்து விடலாம். நிறைய பேருக்கு இந்த கேள்வி வரும், என்னவென்றால் நான் தவம் செய்ய அமர்கிறேன், சிறிது நேரத்திலே உறக்கம் வந்து விடுகிறது என்று. அப்ப எது தவறுகிறது என்றால் நிற்க பழகிவிட்டேன், கவனிக்க தவறிவிட்டேன் என்று பெயர். சோ நில், இரண்டாவதாக கவனி. அப்படி எப்படி கவனிப்பது? நான் உயிரை கவனித்துக் கொண்டிருக்கிறேன் என்ற உணர்வோடு இருப்பது. உயிரை கவனித்துக் கொண்டிருக்கிறேன் என்று என் மனம் அந்த உணர்விலிருந்து விடுபடாமல் வேறு எதையும் நினைக்காமல், அதான் தன்னையும் மறவாது பெரிதொன்றையும் நினையாது என்று மகரிஷி குறிப்பிடுகிறார். வேறு எந்த நினைப்பும் இல்லை. ஆனால் தான் என்பது இங்கே உடலை கடந்து உயிர் என்று நினைக்கிறேன். அப்ப உயிரை கடந்து உயிரின் மேல் நிலைத்து நிற்கின்றேன், நான் உயிரை கவனித்துக் கொண்டிருக்கின்றேன் என்ற அந்த நிலையிலே மனம் இருக்கும் பொழுது அந்த உறக்கத்தை கடந்து விடலாம். இது சில பேருக்கு புதிதாக தவம் செய்ய வரும் அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு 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 பிரச்சனை தான். ஆனால் இந்த பிரச்சனையை வெல்வதற்கு இங்கே கவனித்தல் என்பது முக்கியம். தியானம் என்பதே கவனித்தல் தான். கவனித்தலிலிருந்து ஏற்படக்கூடிய டிரான்ஸ்பர்மேஷன் தான் அடுத்த கட்ட பரிமாணம் தான். அது தியான நிலையிலே கொண்டு போய் அதன் அதுவாகவே மாற்றிவிடக்கூடிய நிலைக்கு நம்மை அழைத்து செல்கிறது. அந்த வகையிலே கவனித்தல் என்பது இரண்டாம் கட்டமாக நின்ற நிலையில் கவனிக்க தொடங்குகின்றோம். அப்படி ஆகினையிலே கவனிக்க தொடங்கும் பொழுது ஒரு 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 அளவுக்கு மேல் அங்கே குவித்து நிற்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும் பொழுது ஒரு தடுமாற்றம் அங்கே ஏற்படுகிறது. அத அந்த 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 தடுமாற்றமான ஒரு நிலையிலே நமக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய பதிவுகளிலிருந்து சில பதிவுகள் எழும்பி மீண்டும் அந்த பழைய புலன்வழி இயக்கத்திற்கு நின்று கொண்டிருந்த மனதை திரும்ப அழைத்து செல்கிறது. அப்படி செல்லக்கூடாது. அப்படி செல்லாமல் நாம் ஒருவேளை சென்றால் கூட மீண்டும் நான் உயிரை கவனித்துக் கொண்டிருக்கிறேன் என்று மீண்டும் இங்கே வந்து நின்று விட வேண்டும். தொடர்ந்து செல்லக்கூடாது. நிற்க வேண்டும் உயிரிலே, பிறகு உயிரை கவனித்துக் கொண்டிருக்க வேண்டுமே ஒழிய அங்கே குறுக்கிடக்கூடிய எண்ணங்களோடு நாம் சென்று விடக்கூடாது. அப்ப எங்கே செல்ல வேண்டும் என்று ஒன்று. அப்ப இந்த இடத்திலே நின்று நிதானித்து பழகும் பொழுது புதிதாக வருபவர்களுக்கு துரிய நிலையை தொட்டு காட்டுவார்கள். ஆனால் ஏற்கனவே பயின்றவர்களுக்கு ஆகினையிலே நீங்கள் தொடர்ந்து பழகி கொண்டிருக்கும் பொழுதே துரியம் தானாகவே எழுப்பி அங்கே செல்வதை நாம் பார்க்கலாம். அது ஆகினை நிலையிலிருந்து ஒரு கேபிலரி ரைஸ் போல ஒரு நேரடியாக நேர் செங்குத்து மேல் நோக்கி உயரத்திற்கு அந்த ஒரு சிறிய நுழைவாசில் வழியாக துரியத்திலே சென்று முட்டி கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். இதை உணர முடியும். நீங்க ஆகினையிலே தொடர்ந்து தவம் இயற்ற இயற்ற துரியத்திலே சென்று மனம் நின்று உயிரோடு நிற்பதை நாம் பார்க்க முடியும். ஆக இங்கே ஆக்கினையிலே நின்ற மனம் இப்பொழுது துரியத்திலே சென்று உயிரோடு நிற்கிறது. அப்படி அங்கே உயிரோடு அங்கே அது நிற்கும் பொழுது அங்கே ஏற்படக்கூடிய மாற்றம் என்னவென்றால், மனம் சற்று இன்னும் தனது அலைச்சுழல் விரைவை குறைத்துக் கொண்டு உயிரின் அலைச்சுழல் விரைவுக்கு ஏற்ற அளவுக்கே வரும் பொழுது அது சின்க்ரோனைசிங் என்று சொல்வதற்கு ஏற்ப ஒன்றும் மற்றொன்றும் இரண்டர கலந்து மனம் எது உயிர் எது என்று காண முடியாத அளவிலே ஒருங்கிணைந்து நிற்கும். இந்த இடத்திற்கு வர வேண்டும். இந்த இடத்திற்கு வரும் வரைக்கும் நாம் உயிரோடு இருக்கின்றேன், உயிரின் மீது நிற்கின்றேன் என்ற அந்த கவனித்தலிலேயே நாம் இருக்க வேண்டும். அப்படி கவனித்தலில் வந்து நின்ற பிறகு மனம் உயிராகி விடுகிறது. இங்கே மனம் உயிராகி விட்ட பிறகு உயிரின் அலைச்சூழல் நிலையிலேயே அது இருக்கும். அதை எண்ணத்தால் யாரும் அங்கே எடுத்து செல்வதற்கு ஒன்றுமில்லை. இந்த நிலை துரிய நிலையிலே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. maharishi அவர்கள் இந்த நிலை வாய்த்து விட்டால் உள்ளே இருந்து வரக்கூடிய எண்ணத்தை இந்த நிலையில் இருக்கக்கூடிய மனம் பார்த்து கொள்ளும் என்கிறார். எப்படி என்றால், அது நல்லதை செய்யக்கூடிய எண்ணத்தை மட்டுமே நமக்கு அடிநிலையிலே இருந்து வரக்கூடிய எண்ணங்களிலே எது நன்மை தருமோ அதை மட்டுமே எடுத்து மேல் மனத்திற்கு அனுப்பும். தீமை செய்யக்கூடிய எண்ணம் ஏதாவது இருந்தால் அது அங்கேயே அது மடித்து அனுப்பிவிடும் என்கிறார். நீ எந்த சிரத்தையோ முயற்சியோ எடுக்க வேண்டாம். ஆக உயிரிலே நிலைத்து நின்று உயிரை ஆகினையிலே கவனித்து துரிய நிலை வரைக்கும் கவனித்து செல்லும் பொழுது மனம் உயிராகவே மாறிவிட்ட பிறகுதான் நாம் அங்கே செல்ல வேண்டும். அப்படி மனம் உயிராக மாறிவிட்ட நிலை இந்த உடலிலே சகசிராதலம் என்று சொல்லக்கூடிய துரிய நிலையே நடக்கிறது. உயிருக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த உடலை உயிர் தான் எடுத்துக்கொண்டு வந்தது, கட்டி கொண்டது. முதலிலே வந்த ஒரு செல்லை கொண்டுதான் கோடிக்கணக்கான செல்களை உற்பத்தி செய்து தொகுத்து திசுக்களாக்கி, திசுக்களின் தொகுப்பாக உறுப்புகளை கொண்டு, உறுப்புகளை கொண்ட ஒரு மண்டலங்களை வைத்துக் கொண்டு இந்த உடல் என்ற ஒரு சிறப்பு இயக்கத்தை அது உருவாக்கி நடத்தி கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த உயிர் எங்கே இயங்குகிறது என்றால், மூலாதாரத்தை மையமாக வைத்துக் கொண்டு உடல் முழுவதும் சுழன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. தனக்கென்று ஒரு சுற்றுவட்டம் அமைத்துக் கொண்டு.
ஆனால் அது இந்த உடலிலே தொடர்ந்து இயங்க வேண்டும் என்பதற்காக இந்த உயிர் இந்த உடலை எடுத்துக்கொண்டு வந்திருக்கு. அப்படி இந்த உடலுக்குள்ளே அது இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அதிலிருந்து வெளிப்பட்ட சக்தி ஜீவகாந்தம். அந்த ஜீவகாந்தம் இந்த உடலுக்கு மனித உரு தோற்றத்திலே 5 புலன்களை இருக்கிறது. ஏற்கனவே ஒவ்வொரு உயிரினத்திலும் ஒரு புலன்கள் வந்தது போல மனிதனிடம் இந்த 5 புலன்களும் அதற்கு மேலாக மனம் வருகிறது. அப்பொழுது இந்த உயிர் இந்த உடலை நடத்தும் பொழுது புலன்கள் வழியாக மட்டுமே நடத்தும் பொழுது என்ன நடக்கும் என்றால், இந்த பிரபஞ்சத்திலே பெரிய பிரபஞ்சத்திலே ஒரு சிறிய பகுதியை மட்டும், ஒரு புள்ளி போன்ற அளவிலே, ஒரு பெரும் 5, 2 அல்லது 3% பிரபஞ்சத்தை மட்டுமே தான் இந்த புலன்கள் வழியாக காண முடியும். மேலும் இன்றைய விஞ்ஞானம் கண்டறிந்து கொண்டிருக்கக்கூடிய கருவிகளை கொண்டு இந்த பிரபஞ்சத்தை காண வேண்டும் என்று பார்த்தால் கூட இந்த உயிருக்கு என்ன வாய்ப்பு என்று கேட்டால் 10 முதல் 15% மேல் இந்த கருவிகளை கொண்டு இந்த பிரபஞ்சத்தை காண முடியாது. பிரபஞ்சத்தையே காண முடியவில்லை. ஆனால் உயிர் ஒரு சிறைப்பட்டது போல அந்த உடலுக்குள்ளே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. உடலை கொண்டு இந்த உலகில் வாழ வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய இந்த உயிருக்கு இந்த உலகத்திலே ஒரு சிறு பகுதியில் மட்டும் அது வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அதுக்கு நிறைவுறா தன்மை வருகிறது. இதுதான் எல்லா துன்பங்களுக்கும் காரணமாக இருக்கிறது. இது ஒன்றை கவனியுங்கள். இந்த உயிர் ஆதியிலிருந்து புறப்பட்டு வந்திருக்கிறது. ஆக ஆதியே இதற்கு தெரியும், அதனுடைய ஒட்டுமொத்த தன்மையும் ஆற்றலும் அதற்கு தெரியும். ஆனால் வந்ததோ ஒரு எல்லை கட்டப்பட்ட ஒரு உடலுக்குள்ளே. அப்படி எல்லை கட்டப்பட்ட உடலுக்குள்ளே சுற்றுவட்டம் அமைத்துக் கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டு, இந்த உலகத்திலே தொடர்பு கொண்டு தன் வாழ்க்கையை அது நடத்த முயற்சி பண்ணும் பொழுது புலன்கள் வழியாக பெறக்கூடிய அனுபவங்களோ ஒரு சிறிய பகுதி தான். ஆகவே புலன்கள் வழியாக பெறக்கூடிய எந்த அனுபவமும் அதற்கு ஒரு எல்லை கட்டப்பட்ட அனுபவமே. ஆகவே அந்த இன்பம் அதற்கு சலிப்படைந்து விடும், அங்கே நிறைவுத்தன்மை வருவதில்லை. ஆகவேதான் துன்பம் தொடர்கிறது. மனித வாழ்க்கையிலே மனிதனுக்கு துன்பப்படுவதற்கான காரணம் என்னவென்றால், இந்த உயிர் எப்படி வந்தது, அதனுடைய தன்மை, அளப்பரிய ஆற்றல் எல்லாம் அதற்கு தெரியும். ஆனால் அது அளவுக்கு சமமாக தன் அனுபவத்தை இங்கே பெற முயற்சி பண்ணுவது முடிவதில்லை. ஏனென்றால் புலன்கள் வழியாக எல்லை கட்டப்பட்ட அளவிலே தான் அதை பெற முடியும். ஆகவே இந்த உயிருக்கு அது உய்வு அடைவதில்லை. அப்ப உயிர் என்ற அந்த ஆன்மா ஆனந்தம் அடைய வேண்டும் என்றால், உய்வு பெற வேண்டும் என்றால், புலன்கள் வழியாக இயக்கி பெறக்கூடிய இந்த அனுபவத்தை கடந்து புலனுக்கு அப்பால் இருக்கக்கூடிய அனுபவத்தின் வழியாக பிரபஞ்சம் முழுவதையும் பார்த்து இந்த பிரபஞ்சமே தோன்றுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இறைநிலையோடு அது ஒடுங்க வேண்டும். அப்படி ஒடுங்கும் பொழுதுதான் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய பொருட்களிலே ஆக பெரும் பொருளாக சொல்லக்கூடிய உண்மை பொருள் என்று சொல்லக்கூடிய தன் மூலத்தின் மீது அந்த உயிர் அடைந்து அதன் அனுபவத்தை பெறும்போது மட்டும்தான் உயிர் நிறைவடையும், அந்த ஆன்மா நிறைவுத்தன்மையை பெறும். அப்படி அந்த ஆன்மா நிறைவுத்தன்மையை பெற்ற பிறகு இங்கே இருக்கக்கூடிய எந்த பொருளின் மீதும் அது ஆனந்தத்தை எதிர்பார்க்காது. இந்த பொருளை கொண்டு நான் வாழ வந்திருக்கிறேன், அந்த மெய்ப்பொருளை உணர்வதற்கு இந்த புலன்களுக்கு அப்பாலும் நான் சென்று மெய்ப்பொருளை உணர்ந்து அந்த பேரானந்த நிலையை அடைய வேண்டும் என்கிற அந்த ஆன்மாவுக்கு அந்த நிலை வரும். அந்த இடத்திற்கு போவதற்கு உயிருக்கு தடையாக இருப்பது என்னவென்றால் இந்த உடலுக்குள்ளே அது தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருப்பது. ஆகவே உயிருக்கு இந்த உடலை விட்டு தானாக கடந்து செல்லக்கூடிய ஆற்றல் இல்லை.
இதை கடத்தி நமக்கு சிறப்படைய செய்து கொடுத்தவர் தான் ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர். உயிர் தானாக அந்த உடலை விட்டு வெளியேறி இந்த அனுபவங்கள் எல்லாம் பெற முடியாது. ஆகவே உயிரின் அலைப்பொருளாக இருக்கக்கூடிய மனம் உயிரை கவனித்து, அதாவது உயிரின் மேல் நிலைத்து உயிரை கவனித்து உயிராகவே மாறி ஒன்றோடு ஒன்று கலந்திருக்கும் பொழுது அப்பொழுது மனம் செல்ல வேண்டும். எங்கே மனம் செல்ல வேண்டும் என்றால், மனம் உயிராக மாறி இரண்டர கலந்து ஒன்றாகி நிற்கும் பொழுது இப்பொழுது மனதை வெளியே எடுத்துட்டு போக வேண்டும். அப்படி போனால் அங்கே உயிர் மனதோடு சேர்ந்து ஒரு சங்கிலியில் கோர்த்தது போல மனதின் ஆற்றலை கொண்டு மனதின் வழியாக உயிர் இந்த உடலை விட்டு உடலில் மையத்தை மையமாக வைத்துக் கொண்டு, கருமையத்தை மூலாதாரத்தை மையமாக வைத்துக் கொண்டு தன் சுற்று வட்டத்தை உடலை விட்டு வெளியே பரப்பி துவாதசாங்கம், பிறகு நமக்கு அருகிலே இருக்கக்கூடிய கோளா இருக்கக்கூடிய சந்திரன், பிறகு நமது குடும்பத்தின் தலைவராக இருக்கக்கூடிய சூரியன், அப்படி ஒட்டுமொத்த பிரபஞ்ச களம் என்று விரிந்து அந்த பிரபஞ்ச களம் முழுவதும் அது அகண்டாகார நிலையிலே அது நிற்கும் பொழுது ஆனா ஆனா ஆனந்தம் ஆனந்தம் பேர் ஆனந்தமே என்று ஆக பெரும் இயக்கத்தை அது பார்த்து விடும். அப்போ உயிரிலே மனதம் புலன் வழியா செல்வதை இருந்து விலகி உயிரிலே நிறுத்த வேண்டும். பிறகு உயிரை அங்கே கவனிக்க வேண்டும். அப்படி கவனிக்கும் பொழுது குறுக்கிடக்கூடிய எண்ணங்களின் வழியாக சென்று விடக்கூடாது. உயிராகவே மாறும் நிலை வரைக்கும் காத்திருக்க வேண்டும். அதற்கு துரியம் சென்ற பிறகு மனமும் உயிரும் ஒன்றாகி விடுகிறது. இப்பொழுது மனம் செல்ல வேண்டும். இப்பொழுது மனம் இந்த பிரபஞ்சத்தை நோக்கி பொருளை நோக்கி செல்லும் பொழுது அப்படி இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் மனம் பார்க்கும் பொழுது உயிரும் அதை பார்த்து விடுகிறது. தனக்கு இணையா இருக்கக்கூடிய அந்த விண்ணோடு அது ஒன்றை கலந்து விண்ணுக்கும் மூலமா இருக்கக்கூடிய இறைநிலையோடு மனம் ஒடுங்கி நின்று விடுகிறது, இறைநிலையாகவே மாறி விடுகிறது. ஆகவே மனம் அளப்பரிய ஆற்றலை கொண்டது. இந்த உயிர் என்கிற ஆன்மா ஆனந்தம் அடைவதற்கு மனம் என்கிற இந்த அற்புதமான ஆற்றல் புலன் என்ற ஐம்புலன்கள் வழியாக சென்று பழைய பழக்கத்தின் வழி பெறக்கூடிய இந்த அனுபவங்கள் எல்லாம் ஒரு சிற்றின்பத்தை தருமே ஒழிய ஒரு மிகுந்த நீண்ட நெடிய ஆனந்தத்தை தருவது அல்ல என்பதை புரிந்து கொண்டு இந்த புலன்வழி மயக்கத்திலிருந்து வெளிவருவதற்கு, விடுபடுவதற்கு விழிப்பு நிலை தவறாமல் ஒடுங்கி நின்று, அப்படி அந்த விழிப்பு தவறாதல் கொண்டு அது கவனித்தல் வழியாக, உயிரை கவனித்தலின் வழியாக உயிரோடு ஒடுங்கி உயிராகவே மாறி உயிரும் மனமுமாக இருக்கக்கூடிய நிலையிலே இப்பொழுது செல்ல வேண்டும். பிரபஞ்சம் நோக்கி, பிரபஞ்சத்துக்கு அப்பால் இருக்கக்கூடிய இறைநிலையோடு நாம் நின்றுவிட முடியும். இங்கே இறைவனே நானாக இருப்பதையும் நான் இறைவனோடு இணைந்திருந்து அந்த ஆனந்த அனுபவத்தை எனக்குள்ளே பதிவாக கொண்டிருக்கும் பொழுது அந்த பதிவை கொண்டு இப்பொழுது புலனை இயக்கி உலக இன்பங்களை அனுபவிக்கும் பொழுது துன்பம் தவிர்க்கப்பட்டு இன்பமாகவே வாழ முடியும் என்று கூறி நில் கவனி செல் என்ற இந்த உரையை நிறைவு செய்கிறேன். valga valamudan, valga valamudan, valga valamudan.